Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய சேனலில் வியூவர்ஸ்க்காக நிறைய கெஸ்ட் வந்து கூப்பிட்டு வரும். அந்த வகையில் மீண்டும் நம்ம புலவர் ஐயா வந்திருக்காங்க. ஸோ நம்மளை சந்திக்கிறதுக்காக ஏற்கனவே வந்து அவர் ஒரு 6 ராசிக்கு வந்து லக்னமாகவும் ராசியாகவும் எப்படி இருக்கும், அந்த கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கும், அந்த ராசிக்கான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து புட்டு புட்டு வச்சுருந்தாரு. ஸோ விட்டு போன மீதி இருக்கக்கூடிய ராசிகளை வந்து ஐயா சொல்கிறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மக்களுக்கு விட்டு போன ராசி அதெல்லாம் மீண்டும் சொல்லணும். அந்த மேஷ ராசி எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன?
கடவுளே, விநாயகப் பெருமானே, சேவகர் ஐயா, முருகப்பெருமானே, தாயே ஆதிபராசக்தி எல்லாம் அனுகிரகத்தோடு குரு வணக்கம். மேசராசி என்பது ஒரு சிறந்த ராசி தான். அதில் பரணி, அஸ்வினி, கார்த்திகை 3 நட்சத்திரங்கள் கொண்டது. அந்த 3 அடிப்படைகள்லையும் சிறந்த நட்சத்திரங்கள் தான். ராசியை அதை மேட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, மேசம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அதிபதியாகவும் பூமிகாரனாகிய செவ்வாய் அதிபதியாக உள்ள ராசி. அதில் பிறந்தவர்கள் 4 பேர், 5 பேர், 3 பேர், சில நேரங்களில் ஒரு பிள்ளையாகவும் பிறக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அந்த லக்கணாதிபதியை பொறுத்தும் அந்த கிரக சாரத்தை பொறுத்தும் ராசி மண்டலத்தை பொறுத்தும் தான் அந்த பிறவிகள் அடிப்படை வரும். அது அல்லாமல் தாய் தந்தை முன்ன பின்ன செய்த பாப புண்ணியங்களை பொறுத்தும் குழந்தை வளர்ச்சி பிறக்கிறது வரும். இருந்தாலும் இறை அருள் அவரவர் குல தெய்வம்னு ஒன்று இருக்கும். இறைவனுடைய தீர்க்க ஆயுள் தீர்க்க அடிப்படைகளும் இந்த குழந்தை இப்படி இன்னாருக்கு இன்னாருங்கிறது இறைவன் அனுகிரகம் உண்டு. இறைவன் இல்லாதது எதுவுமே உலகம் இல்லை, உலகம் இல்லாதது எதுவுமே இறைவன் இல்லை. அதுக்கு இடையில இறைவன் அனுகிரகத்தோட அவர் படைப்போட தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், கிரகங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த ராசியில் பிறந்தவர்கள் உயரமாக கம்பீரமாக தோற்றமாக இருப்பார்கள். வார்த்தையில் படபடப்பு இருக்கும், சேதியில் விவேகம் இருக்கும். ஒரு பொருளை மாற்றான் திருடி விட்டால் அதை காட்டி கொடுக்குற தன்மை அவர்கிட்ட இருக்கும், அதை கண்டிக்கிற தன்மை அவர்கிட்ட இருக்கும். பேச்சில் தன்னம்பிக்கையும் தைரியம் இருக்கும், திறமையாகவும் இருக்க அதிகாரம் செய்வார்கள். அவர்கள் திருமணம் என்பது ஆரம்பம் எதிர்பார்த்து ஒருவரை நெருங்கி விட்டுட்டு மறு இடத்துல திருமணம் முடிக்க முயற்சி பண்ணுவார்கள். அவர்களுக்கு மனைவி ஒரு நோயாளியாக இடைக்காலத்தில் மாறுவார்கள். தாய் தந்தை அடிப்படைங்கிறது தந்தை முன்னே மறைந்து விடுவார், தாய் கொஞ்சம் நாள் சென்று நோயாளியாக இருப்பார்கள். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மேலே பாசம் இருக்கும், எட்டி இருக்கையில் பாசம் இருக்கும். நெருங்கி போகும்போது அவங்க பட்டினியாக இருந்தாலும் கண்டுக்க மாட்டார்கள். இதுதான் மேசராசி. அதில் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம்னு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இருக்குது. ஒருவருடைய குணாம்சம் என்பது மேசராசியில் மின்கோபம், பிடிவாதம், இந்த இடத்த நானே ஆளணும், அந்த பக்கத்து மனையை நான் ஆளணும், இது பூரா எனக்கு செல்வாக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற பெருந்தன்மையும், தன்பெருமையும் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள்.
மேசராசி.
ஆமாம், மேசராசிக்காரவர்கள் அவசர குணம் பிடித்தவர்களாகவும் பல வகையில் சம்பாதிக்கணும், பல வகையில் நம்ம முன்னேறணும், பல அடிப்படையிலையும் பேர் வரணுங்கிற ஒரு உள்நோக்காளியாகவும் இருப்பார்கள். அதில் இவர்கள் மனைக்கும் பக்கம் புறப்பக்கமான இருந்தாலும் பிடிச்சிக்கிடுவாங்க.
ம்
சேர்ந்தது மாதிரி எனக்கு தானே, அதுக்கு உள்ள அதிகாரியையும் காக்க பிடிப்பாங்க.
ம்
இந்த மாதிரி நபர்கள் தான் அவர்கள். பெண்ணாக இருந்தால் படபடன்னு பேசுவாங்க, பேச்சில் நாட்டு வைக்கல்னு சொல்லுவார்கள், திட தைரியமாக பேசுவாங்க.
ம்
பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு தண்ணி பிடிக்கிறது இது கூடத்துக்கு முன்ன பிடிச்சிருந்தா சண்டைக்கே போவாங்க, முழங்கால் வரைக்கும் சேலையை தூக்கிக்கிட்டு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு தான் செய்வார்கள். மேசராசி நல்ல ராசி தான். அதில் மேசத்தில் பிறந்தவர்கள் நல்ல மனிதர்களாகவும் நல்ல ஒரு அரசியல்வாதியாகவும் கவிஞர்களாகவும் நாட்டுக்கு நல்ல புலமை பெற்றவர்களாகலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ராசியுடைய தத்துவங்கள் இது. அந்த ராசியில் பிறந்தவர்கள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா அரசியலில் பொது சேவையில் ஈடுபடுவார்கள், ஆர்ப்பாட்டம் செய்ய முன்ன வருவார்கள், பிள்ளைகளை கண்டிஷன் பண்ணி வளர்ப்பார்கள், தன்பெருமை எடுப்பார்கள். தானே பொருள் வச்சிருக்கிறேன், மரம் செடி கொடி வச்சிருக்கிறேன், தோட்டம் வச்சிருக்கிறேன், நான் வந்து குளம் வெட்டியிருக்கிறேன், வீடு கட்டியிருக்கிறேன், 3 வீடு கட்டினேன், 4 பசுமாடு வச்சுருக்கேன், நான் என் பிள்ளையெல்லாம் திறமைசாலி, புத்திசாலி, அறிவாளி, நான் பெரிய மனிதனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என்னை யாரும் அசைக்க முடியாது, எனக்கு 4 பிள்ளை இருக்குது, 5 பிள்ளை இருக்குது, அப்படி இப்படியெல்லாம் பேசி தன்பெருமை கொண்டு மிரட்டி வாழ்வார்கள். ஒரு அந்த மாதிரி நிலைகள் அந்த மேசராசிக்காரர்களுக்கு உண்டு உண்டு.
உண்டு. ம்
அவர்கள் வாழ்க்கையில் ஆரம்ப காலங்கள் வறுமையில் வந்து 21 வயசு வரைக்கும் வறுமையில் இருப்பார்கள். 29 வயசுக்கு மேலே பெருந்தன்மை கொண்டு பொருளாதாரம் சேரும். சேரும் பொருளாதாரம் வரும்போது அவங்க பகையை உற்பத்தி பண்ணுவார்கள், எதிரியை உற்பத்தி பண்ணுவார்கள். மற்றவர்கள் தனக்கு அடக்கமாகுவார்களா அடிமையாகுவார்களாங்கிற ஒரு ஆணவ போக்கை கொண்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 50 வயசு வர்ற நேரத்தில் வறுமையை கொண்டாந்து விட்டுரும், அங்கிட்டு வறுமைப்படுவார்கள்.
ம்
அப்போ காரணம் என்னென்னா, இவங்ககிட்ட பணிவு, பக்குவம், தன்மை, தன்னடக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை வளர்வதாலவும் ஆணவ அதிகாரம் தலைவிருப்பதாகவும் இவங்க பொருளாதாரத்தை திருப்பி ரிட்டர்னில் கடவுள் இழுத்துடுறாங்க. இப்படி உள்ளவர்கள் நிறைய இருக்கார்கள். சில பேர் தர்மம் செய்கிற அடிப்படையிலையும் இருக்கிறார்கள்.
அடிப்படையில் இருக்கும்.
சில பேர் வந்து மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க நோக்கமும், அடுத்தவங்க பட்டினியாக கிடக்கிறாங்களே அவங்கள சாப்பிட சொல்லணுங்கிற ஒரு அணுகுமுறையும் உள்ளவர்கள். இப்படி 3 பிரிவான நிலைகளுக்கு உள்பட்டவர்கள். அதில் கார்த்திகையிலே பிறந்தவர்கள் நேர்மை, நீதி, தர்ம, நியாயம், ஒரு அரவணைக்கும் அன்போடு எல்லாரையும் சமப்படுத்துகிற ஒரு சமநிலை எல்லாத்தையும் கொண்டவர்கள். அசுவனியில் பிறந்தவர்கள் வேக அமைப்பிலே இருப்பாங்க. ஏன்னா அவங்க குதிரை, அசுவனி குதிரை.
இது கார்த்திகை வந்து ஆடு, பரணி வந்து யானை.
நான்
யானைங்கிறது தெய்வ பக்தி உள்ளது மாதிரி சில நேரம் தெய்வத்தை கும்பிடுவாங்க. பழனி மலையிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போவாங்க. சில சமயம் சாமி சரியில்லை, 10 காசுக்கு புண்ணியம் இல்லைன்னு ஒதுக்கி விட்டுருவாங்க.
<laughs> ரெண்டு மனசா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். மனைவி கிட்ட வந்து கண்டிஷன் போடுவாங்க. உங்கள் அப்பா போட்ட நகை பத்தல, இன்னொரு 10 பவுனை வாங்கிட்டு வாங்கும்பாங்க.
ம்
அப்புறமா அவர்கிட்ட இருக்கிற நேரத்தில் 6 மாதம் எழுதி வாங்கிட்டு வாங்க, ஏன்னா உழைக்காமே சாப்பிடணுமா. இந்த மாதிரி நிலையெல்லாம் அந்த ராசிக்காரவர்கிட்ட குடி கொண்டிருக்கும்.
ம் உண்டு. ம்
அடுத்தது நீங்கள் வந்தீங்கன்னா புதுசாக வந்தால் உங்களை கண்டிஷன் பண்ணுவாங்க.
ம்
அவங்க பக்கம் நீங்கள் சாதகமாக இல்லைன்னா உங்கள் மேலே ஒரு புகார் பண்ணுவாங்க. இந்த நிலையெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு.
உண்டு.
ஆனால் மொத்தத்திலேயே மேசராசி வந்து மேசமும் விருச்சகமும் செவ்வாய் தான் பூமிக்காரன்.
பூமிகாரன்
பூமி வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறதும் செவ்வாய் நெருப்பாக இருக்கிறதுக்கும் அந்த ராசியில் பிறந்தவர்கள் வந்து ஒரு வளர்ச்சி அடையக்கூடியவர்கள் தான். வறுமை, கஷ்டம், தோல்வி, எதிர்ப்பு, பகை எல்லாத்தையும் கடந்து வந்தால் கூட ஒரு சில பேர்கிட்ட ஆணவ அதிகாரம் இருக்கும், ஒரு சில பேர்கிட்ட அன்பு அரவணை இருக்கும், ஒரு சிலர்கிட்ட தர்மமும் தானமும் இருக்கும். இப்படி 3 பிரிவாக நிலைகள் 3 கிரகங்களுக்கு உள்ளது தான்.
இருப்பாங்க.
இந்த மேசம் என்பது வந்து மிக சிறந்த ராசி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அதில் வந்து ஒவ்வொருத்தர் அதான் மின்கோபம்னு சொல்கிறது.
கோவக்காரங்களா இருக்காங்க.
அந்த மின்கோபத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் வேலி அது ஏன் மரம்பாங்க.
ம்
இல்லைங்க நான் எங்கள் அப்பா வச்சுட்டு போய்த்தாரு, அதெல்லாம் முடியாது நானே வெட்டுறேன்னு போய் துணிச்சலை வெட்டிடுவாங்க, வெட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி கோபமும் துணிச்சலும் இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற இடம் பூரா நானே பிடிச்சிக்கணும், நானே ஆளணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருளை கை தொட்டிட்டேன்னா அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுன்றுவாங்க.
ம்
அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பேர்கிட்ட பெருந்தன்மை இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட அரசியலுக்குள்ள துண்டை போட்டுக்கிட்டு வெளியெல்லாம் சுத்தணும் போகணும், பதவி வாங்கணும், பட்டம் வாங்கணும், மற்றவங்களை புறக்கணிக்கணும், குறை சொல்லணுங்கிற அடிப்படையிலையும் வந்துக்கிட்டு இருப்பாங்க.
வெளியெல்லாம் சுத்து.
இப்படியெல்லாம் அந்த ராசிக்காரர்கள் உண்டு. அந்த ராசியில் ஒரு சில பேர் வந்து வளர்ந்து வருவாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, பரணி நட்சத்திரம் நல்லா இருக்கும், தரணியெல்லாம் ஆளுவான்னு. பரணி என்பது பேர் தான் ராசி நட்சத்திரம்.
ஆமாம்.
அவங்க தாய் தந்த முன்னோர்கள் பாட்டம் பாட்டியா செய்த தர்மத்தை பொறுத்து, புண்ணியத்தை பொறுத்து தான் இந்த வாழ்க்கை அமையும். ஒரு மனிதன் பிறந்து விட்டால் 4 பேருக்கு தர்மம் செய்யணும், எல்லாரையும் நம்ம வந்து புறக்கணிக்கக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரையுமே வந்து அநியாயமாக ஒரு பழியை சுமத்தக்கூடாது, எந்த பெண்ணையும் கண்ணால் ஒரு தவறை கண்டா கூட தெரியாமல் மறைச்சி பேசுனா அது நியாயமாக இருக்கும். அதையெல்லாம் கடவுள் மீண்டும் மறு தீர்ப்புல இவர்களுக்கு கொடுத்து இவர்களை பழி வாங்கிடுவார்.
ம் ம்
மனிதன் பழி வாங்குவது வந்து குறைவு, தெய்வம் பழி வாங்குவது நிறைவு. அது ஏன்னா நினைச்சது அந்த காலகட்டங்களில் அவன் வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள பழி வாங்கிக்கப்படும்.
ம் ம்
மனுஷன் உடனே உட்கார வச்சு அந்த காலத்துலையெல்லாம் 2 அடி அடிச்சு விடுவானே, இப்போ உடனே இவனை வச்சு 3 பேர் உட்காந்து பஞ்சாயத்து வச்சு காசு வாங்கிட்டு போயிடுவான் கல் அடிக்கிறதுக்கு. இப்படி வந்துடுவான், ஒருத்தனை வச்சு ஒருத்தன் போய் சாப்பிட்றது மாதிரி. அதனால அந்த ராசியில் பிறந்தவர்கள் பொது சேவையிலையும் ஒரு அந்த
தானியங்கள் வளைய வச்சு அறுக்கிற வயக்காடு பூமி பொருளாதாரத்திலையும், ஒரு சில பேர் வந்து ஒரு பதவி பட்டங்கள்லையும் பெருமுடியான ஒரு அதிகாரியாக பெருமுடியான ஒரு வளர்ச்சி அடைஞ்சவர்களாகவும் நல்ல ஒரு அடிப்படையிலெல்லாம் வளர்ந்து வந்திருக்கார்கள்.
ம்
மேச ராசியோட அடிப்படை வந்து உழைப்பாளியாகவும் இருப்பார்கள், உரு சுற்றுவராகவும் இருக்கார்கள்.
ம்
சில பேர் கொடி பிடிச்சி கோஷம் போட்டு மற்றவர்களை மடக்கி வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். இந்த 3 பிரிவுக்கு உட்பட்டது தான் அந்த ராசியுடைய அதிகாரம் பெற்றது.
ம் ராசி.
அந்த ராசியில் நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ இவங்களுக்கு பரிகாரம் எடுத்துக்கிட்டா என்ன மாதிரி பரிகாரம்னா அந்த ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க.
அந்த ராசிக்காரவர்களுக்கு வந்து மேசத்துக்கு வந்து செவ்வாய் இருக்கிறதுனால முருகப்பெருமானை தான் கும்பிடணும். அதில் வந்து பெரும்பாலும் பழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் வழிபடுறது ரொம்ப நல்லது.
ம்
அது ரெண்டும் வந்து பவர் உள்ளது, செய்யலாம்.
நல்லது. ம்
அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பிரிவு இருக்குது. அவங்க குலதெய்வம்னு இருக்கும்.
ம்
வெள்ளை குதிரையாக இருந்தால் அவங்க சாமியை பயன்படுத்தலாம்.
ம்
வேறு ஏதாவது சாமி அதுக்கு வராது பெரும்பாலும்.
ம்
இருந்தாலும் இப்போ காத்தவரையாக இருக்குது, வீரனார் இருக்குது, பல தெய்வங்களை கும்பிட்றாங்க.
ம்
ஆனால் அந்த சாமி வந்து கற்பனை சாமியை கும்பிட்றதும் நல்லது, வச்சு கும்பிட்றது.
ம்
அதில் பங்காளிகள் வந்து 7 பிரிவு 12 பிரிவுன்னு இருப்பாங்க. எல்லோரும் சேர்ந்து கும்பிட்டா பவர் கூட, அதை ஒதுங்கி கும்பிட்டா பவர் குறைவு. இவர்கள் வந்து எல்லாரையும் ஏற்றுக்க சேர்த்துக்க ஆசைப்பட்டால் கூட சில நேரத்தில் புறக்கணிக்கும் எண்ணங்கள் இருக்கிறதுனால சில பேர் வரமாட்டாங்க அவங்க வீட்டுக்கு. 4 பேர் 3 பேர் சும்மா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி தான் வந்து நின்றுக்கிட்டு இருப்பான்.
ம்
இதை தான் உள்ளது. ஆனால் ராசியை பொறுத்தளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசிக்கு உள்ள கிரகங்கள் இருக்குது. இப்போ சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, அவங்க திருச்செந்தூர் போகலாம்.
ம் ம்
இப்போ வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, அவங்க திருச்செந்தூர் போகலாம். இப்படி அனுசத்தில் பிறந்தாங்க, அவங்க பழனி போகலாம். இப்படி ஒவ்வொரு பிரிவுகள் ஒவ்வொரு அடிப்படைகள் அந்த செவ்வாய்க்கு உண்டு உண்டு, பவர் உண்டு.
உண்டு. ம்
இப்போ சில பேர் வந்து ஏழுமலையான பார்க்க போகலாம், இப்படியெல்லாம் உண்டு, பரணியெல்லாம் போகலாம். அப்படி ராசி மண்டலத்தை பொறுத்தளவு அந்த ராசியில் பிறந்தவர்கள் நாளளவில் உழைக்க தெரிஞ்சவங்க, ஊதியம் கொண்டவர்கள், மண்ணில் பாடுபடுறவங்களும் ஒரு பிரிவு.
ம் ம்
அதே நேரத்தில் வந்து பொது சேவை அதே அடிப்படை இல்லை உன்னு இருந்து நான் தான் சொன்னேனே, கோஷம் போடுவார், கொடி பிடிப்பார்,
ம் அரசியலில் இருப்பாங்க,
கூட்டு உறவு வச்சிருப்பார்கள், அதில் இருப்பார்கள்.
ம் டாக்டராக இருப்பாங்க.
ஒரு பிரிவு வந்து மருத்துவராகவும் அதிகாரியாகவும் நல்ல ஒரு நேர்மையாகவும் இருப்பாங்க.
ம்
இப்போ எட்டி போக வேண்டாம், அசுவ நட்சத்திரத்தில் மேசராசியில் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி கூட மேசராசி தான், அவர் அரசியலில் தானே இருக்கார்.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இப்போ உதயநிதி கூட விருச்சிகராசி தான், அவர் அரசியல் தானே.
ம் ஓ பிரிவுகள்.
இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பிரிவுகளில் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருமே வந்து அரசியலில் ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்கல்ல. இவர் இன்னைக்கு இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற தான் கூட்டம் போட்டார், விஜய் கடகராசி தான்.
ம் விஜய் ம்
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி வந்துக்கிட்டு இருக்கும், போய்கிட்டு இருக்கும், வந்திருக்கும். நேரங்காலத்தில் வந்து தூக்கி விடும், நேரங்காலம் கவிழ்ந்து விட்டால் குப்புறவு தள்ளி விடும். எல்லாருக்கும் உண்டு தான்.
ம்
ஏற்றமும் தாழ்வு வந்து பணக்காரர்களுக்கு அரசியல்வாதிக்காரர்கள் எல்லாருன்னு சொல்ல, நல்லா இருக்கிற நேரத்தில் தான் நல்லது நடக்கும், சரியான நேரத்தில் தான் சிரசாலை கிடைக்கும், சரிச்சு விடாது.
ம் சரிச்சு விட்ரும். ஓ, சிரசாலே.
சரியான நேரம் சிரசாலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே,
ஆகையால் இந்த ராசியுடைய அடிப்படை இதுதான் அடிப்படை.
Super super.
இதுடைய அமைப்புகள் வந்து 3 பிரிவாக தான் நம்ம பார்க்கணும்.
ம்
இந்த வருஷத்தை பொறுத்தளவு இப்போ இந்த சுக்கிரன் சந்திரன்லாம் இன்னைக்கு மேசத்துக்கு வந்திருக்கிறதால் கொஞ்சம் லாபஸ்தானத்தையும் பெரும்பகுதியான ஒரு பெருமையையும் அவர்களுக்கு சில எதிர்பார்ப்புகளையும் செய்யறதுக்கு காத்திருக்கு அந்த கிரகம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 காத்திருக்கு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன்.
டிசம்பருக்குள்ளே நல்லாயிருக்கும். சூப்பர். ஓகே, ரொம்ப நன்றியா. மேஷ ராசிக்கு சிறப்பாக சொன்னீங்க.